எழுதியிருந்தார். அது நாலே லைனு. நீங்க வைரமுத்தோடைய ஒரு கவிதை இருக்கும். அவன் ஒரு பட்டு வேட்டி பற்றிய கனாவில் இருந்த பொழுது கட்டியிருந்த கோவணமும் களவாடப்பட்டது. ஆகஸ்ட் பதினைந்து. அவ்வளவுதான். வீட்டின் பெயர் அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான்கே வார்த்தைகள் தான், நான்கே லைன் வரிகள் தான். ஆனா அது அவ்வளோ நீண்ட நாள் நமக்குள் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அது போன்ற கவிதைகளை வாசிப்பதற்காக வருக உள்ளார்கள். அதில் மூத்த ஒரு கவிஞராக நம்மளை நெறிப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய வாலிதாசன் ஐயா அவர்கள் வந்துள்ளார்கள். அவருக்கு ஒரு உற்சாக கரவொலி எழுப்பி நமது அன்பினை தெரிவிக்கலாம். மீண்டும் ஒரு தாமரை பூவண்ணன் ஐயா அவர்களுக்கு ஒரு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்த உள்ளார்கள். அவருக்கு அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கவிஞரை அறிமுகப்படுத்தும் போதும் அவர்களை பற்றி நாங்கள் சொல்ல உள்ளோம். முதலாவதாக நமது கவியரங்கத்தில் நான் இப்ப ஒரு கவியரங்கம் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ஆனந்த இல்லத்தை பத்தி அந்த தலைப்புக்காக எழுதிய கவிதையை சொல்லி ஐயாவை தலைமையேற்க அழைக்கின்றோம். ஆனந்த இல்லம் நல்லன மட்டுமே அள்ளி தருகின்றது நமது ஆனந்த இல்லம். நேர்மறை எண்ணங்களை மட்டுமல்ல, நேர்மறை எண்ணங்களை மட்டுமே விதைத்துக் கொண்டே இருக்கின்றது நமது ஆனந்த இல்லம். நேயத்தோடும் நேரத்தோடும் கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது நமது ஆனந்த இல்லம். வாஞ்சையோடு வழிகாட்டுதல்களை தந்து கொண்டே இருக்கின்றது நமது ஆனந்த இல்லம். நல்ல சிந்தனைகளை தெரிக்க விட்டு தெளிக்க விட்டு நற்றமிழ் வளர்க்கின்றது நமது ஆனந்த இல்லம். கடுமையான நிதி சுமையிலும் இணையத்திலும் இதழாகவும் பூத்துக்கொண்டே இருக்கின்றது நமது ஆனந்த இல்லம். இப்பதான் கை தட்டணும், எனக்கு இல்ல ஐயாவுக்கு. என்றும் இளமையோடு இருக்கும் அகவை அறுபத்தைந்தை தாண்டிய மனோகரன் ஐயாவின் உள்ளம் சொல்கின்றது, உள்ளதை சொல்கின்றது, உண்மையை சொல்கின்றது, உங்கள் உள்ளே செல்கின்றது அந்த ஆனந்த இல்லம். எளிமையாக கருத்துக்களை ஆனால் வலிமையாக சொல்கின்றது நமது ஆனந்த இல்லம். எண்ணம் போல் வாழ்க்கை என வாகை சூடுகின்றது நமது ஆனந்த இல்லம். ஆனந்த இல்லம் மாத இதழை மட்டும் வாழ்த்தாமல் ஆனந்தமாக ஐயாவையும் வாழ்த்திக் கொண்டே இருப்போம் என எனது ஆனந்தத்தை தற்போது நிறுத்தி கவியரங்க தலைமை அவர்களுக்கு வழிவிட்டு நகர்கின்றேன். நன்றி.